நீங்க இந்த படத்துல பார்த்துட்டு இருக்கிறது என்ன இடம்னு தெரியுமா? கடலுக்கு நடுவுல இருக்கிற பழைய கட்டிடம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஆனா அதுதான் இல்லை. இது ஒரு நாடு. என்ன நம்ப முடியலையா? அதுதான் உண்மை. இந்த குட்டி நாடை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து நாட்டின் வடபகுதியில எஸ்கஸ் என்ற இடத்திலிருந்து கடலில் 13 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இரண்டாம் உலக போர் பத்தி நம்ம புத்தகங்கள்ல படிச்சிருப்போம். அந்த போர் தொடங்கியதும் 1942 பிரிட்டிஷ் அரசு கடல்ல குட்டி துறைமுகத்தை கட்டியது. கடலில் இரும்பு மற்றும் வலுவான கான்கிரீட்டை பயன்படுத்தி இந்த துறைமுகத்தை கட்டியிருக்காங்க. போர்ல பயன்படுத்தப்பட்ட கப்பல்களுக்கு எரிபொருள் போடுவதற்காக இதை பயன்படுத்தியிருக்காங்க. போர் முடிஞ்சதும் 1956ஆம் ஆண்டு ராக் டவர்னு பெயரிட்டு இந்த துறைமுகத்தை பயன்படுத்திட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் இந்த இடத்தை விட்டு போயிடுச்சு. 1967 இந்த இடத்துக்கு பெட்டி ராய் பேட்ஸ்னு ஒருத்தர் குடும்பத்தோட போய் இந்த துறைமுகத்துல தங்கிட்டாரு. இவர் முன்னாள் இராணுவ அதிகாரி. இவர் இந்த இடத்துக்கு பிரைஸ் பாலிட்டி அப் சிலிண்டேன்னு பேர் வச்சாரு. ராய் பேட்ஸை அனுப்ப பிரிட்டிஷ் அதிகாரிகள் முயற்சி செஞ்சாங்க. ஆனா அவர் அங்கிருந்து அனுப்ப முடியல. இந்த விவகாரம் நீதிமன்றத்துக்கு போச்சு. இந்த துறைமுகம் இங்கிலாந்து நாட்டு கடல் எல்லைக்கு வெளியில இருக்கிறதுனால வழக்கை நடத்த முடியாதுன்னு நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ராய் 1970 சிலிண்டையை தனி நாடாக அறிவிச்சாரு. இந்த நாட்டுக்கு தேசிய கொடி, தேசிய கீதம், பணம், பாஸ்போர்ட், ஒரு நாட்டுக்கு என்னெல்லாம் முக்கியமோ எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தினாரு. ஒரு நாள் ராய் அவரோட குடும்பத்தோட சேர்ந்து இங்கிலாந்துக்கு போனப்போ ஜெர்மனி போர்ச்சுகீஸ் கொள்ளையர்கள் இந்த நாட்டை ஆக்கிரமிப்பு செஞ்சிட்டாங்க. ராய் பெட்ஸும் அவருடைய மகன் மைக்கிளும் ஆயுதங்களை பயன்படுத்தி கொள்ளையர்களை விரட்டி அடிச்சாங்க. 1987 பிரிட்டிஷ் அரசு கடல் எல்லையை 22 கிலோமீட்டர் அதிகரித்து சிலிண்டையை அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர நினைச்சாங்க. ஆனால் அது முடியல. 3 வருஷத்துக்கு முன்னாடி பெட்ஸ் நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டாரு. இப்போ சிலிண்டை நாட்டின் இளவரசனா பெட்ஸின் மகன் மைக்கேல் இருக்காரு. இவங்களோட குடும்பத்தை சேர்ந்த 50 பேர் மட்டும் இந்த இடத்துல வாழ்ந்துட்டு வராங்க. இந்த குட்டி கட்டிடத்துல 50 அறைகள் இருக்கு. கடலுக்குள்ள இருக்கிறதுனால தேவையான தண்ணீரை அவங்களே உற்பத்தி செஞ்சுக்கிறாங்க. ஞாபக சின்னங்கள் போன்றவற்றை இணையதளத்துல விற்பனை செஞ்சு பணத்தை சம்பாதிச்சுட்டு வராங்க. இந்த நாட்டுக்கு வெளிநாட்டுக்காரங்க யாராவது வரணும்னு சொன்னா பாஸ்போர்ட் விசா எடுத்துட்டு தான் வரணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை Subscribe பண்ணுங்க.